ஆட்டோ இம்யூன் சிஸ்டம் வந்து பாதிக்கப்படுறதுனால தான் நம்ம உடம்புல வந்து Rheumatoid Arthritis வந்து வருது. இப்போ சித்தா கான்செப்டில் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா வலி அலல் கீழ்வாயு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த Rheumatoid Arthritis வந்து ஜாயின்ஸை மட்டும் அஃபெக்ட் பண்ணாமல் மற்ற ஆர்கான்ஸையும் வந்து இந்த ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸோட ஃபேக்டர்ஸ் வந்து அஃபெக்ட் பண்ணும். பெயினும் அந்த ஸ்வெல்லிங்கும் வந்து கதிர் வடிவத்தில் இருக்கும். அவங்களுக்கு வந்து ரேஸ் மாதிரி கையிலெல்லாம் வீக்கம் காணப்படும். அதை தொட்டு பார்த்தோம் அப்படின்னா பயங்கர சூடாக அவங்களுக்கு வந்து தெரியும். இப்போ Rheumatoid Arthritis வந்து பொதுவாக எல்லாரும் சொல்லக்கூடியது வந்து முடக்குவாதம் இல்லை சரவாங்கிவாதம் அப்படின்றதா தமிழில் சொல்லுவாங்க. இப்போ சித்தா கான்செப்டில் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா வலி அலல் கீழ்வாயு அப்படின்னு சொல்லுவாங்க. தன்னோட உடம்புல வந்து காற்று பூதமும் தீ பூதமும் வந்து ஜாஸ்தியாகி வர்றது தான் வலி அலல் கீழ்வாயு, அதான் Rheumatoid Arthritis அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இப்போ வந்து இந்த Rheumatoid Arthritis வந்து எதனால் வருது அப்படின்னா ஆட்டோ இம்யூன் சிஸ்டம் வந்து பாதிக்கப்படுறதுனால தான் நம்ம உடம்புல வந்து Rheumatoid Arthritis வந்து வருது. ஸோ இப்போ வந்து இந்த Rheumatoid Arthritis வந்து எல்லாரும் நினச்சிட்டு இருக்காங்க இது வந்து மேஜராக வந்து ஜாயின்ஸில் சின்ன சின்ன ஜாயின்ஸில் மட்டும்தான் அஃபெக்ட் பண்ணும் அப்படின்றது தான் முக்கால்வாசி பேர்த்துக்கு ஃபுல்லாக தெரியும். இந்த Rheumatoid Arthritis வந்து ஜாயின்ஸை மட்டும் அஃபெக்ட் பண்ணாமல் மற்ற ஆர்கான்ஸையும் வந்து இந்த ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸோட ஃபேக்டர்ஸ் வந்து அஃபெக்ட் பண்ணும். ஸோ மற்ற ஆர்கான்ஸும் அஃபெக்ட் ஆகிறப்போ இது வந்து சிஸ்டமிக் இல்னஸ், ஏன்னா எல்லா ஆர்கான்ஸையும் அஃபெக்ட் பண்ணுறதுனால இதை சிஸ்டமிக் இல்னஸ் அப்படின்ற ஒரு கிளாஸிஃபிகேஷன்லையும் வைப்பாங்க. ஸோ இப்போ இது ஏன் வந்து நம்ம ஆட்டோ இம்யூன் டிஸார்டர் அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னா நம்மளுடைய நோய் எதிர்ப்பு சக்திகள் எல்லாமே வந்து நம்ம WBC counts வந்து நம்மளுக்கு நார்மலாகவே நம்ம உடம்புல வந்து செக்ரேட் ஆகிட்டு இருக்கும். நம்ம பிளட்ல வந்து அது ஒரு காம்போசிஷனாக இருக்கும். ஸோ அந்த நோய் எதிர்ப்பு சக்திகள் வந்து நம்ம பாடியில் வந்து ஏதாவது என்டர் ஆகிற கிருமிகளை மட்டும்தான் அதை அழிக்கிறக்கூடிய தன்மை வந்து அதுக்கு இருக்குது. ஸோ அப்படி அது கிருமிகளை மட்டும் அழிக்காமல் தன்னோட பாடி செல்ஸையே சேர்த்து அழிக்கும் போது இதை வந்து ஆட்டோ இம்யூன் டிஸார்டர் அப்படின்றத சொல்லுவோம். ஸோ இப்போ இந்த ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸும் வந்து அதே கண்டிஷனில் தான் இருக்குது. நம்மளுக்கு தேவையான பாடி செல்ஸ், நம்மளுக்கு தேவையான ப்ரோட்டீன்ஸே வந்து நம்ம ஜாயின்ஸில் உள்ள அந்த சைனோவியல் ஃப்ளூயிட் செக்ரீட் பண்ணக்கூடிய டிஷ்யூஸையும் அந்த லைனிங்கையும் வந்து போய் டெஸ்ட்ரக்ஷன் பண்ணுறது தான் வந்து நம்ம Rheumatoid Arthritis அப்படின்னு சொல்கிறோம். இப்போ இந்த Rheumatoid Arthritis வந்து வந்துருச்சு அப்படின்னா ஃபஸ்ட்டு எடுத்தோடனே அவங்களுக்கு வந்து சின்ன சின்ன ஜாயின்ஸில் தான் அவங்களுக்கு பெயின் இருக்கும். சின்ன சின்ன ஜாயின்ஸில் வந்து பெயின் இருக்கிறத விட அவங்களுக்கு வந்து அது வந்து அந்த பெயினும் அந்த ஸ்வெல்லிங்கும் வந்து கதிர் வடிவத்தில் இருக்கும். ஏன் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா அந்த ஜாயின்ஸை சுற்றி இருக்க அந்த டிஷ்யூஸையும் லிகமெண்ட்ஸையும் வந்து ஃபஸ்ட் இந்த இது பாதிக்கிறதுனால அவங்களுக்கு வந்து ரேஸ் மாதிரி கையிலெல்லாம் வீக்கம் காணப்படும். அதை தொட்டு பார்த்தோம் அப்படின்னா பயங்கர சூடாக அவங்களுக்கு வந்து தெரியும். இந்த அஃபெக்ட் ஆகிருக்க இடத்த எல்லாத்தையுமே வந்து நம்ம தொட்டு பார்க்குறோம் அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து ஒரு வார்ம்த்னஸ் அவங்களுக்கு ஃபீலாக இருக்கும்.
வீக்கம் வந்து ஜாஸ்தியாக இருக்கும். ஒரு சில பேர்த்துக்கெலாம் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா காலில் வந்து அப்படியே பந்து மாதிரி அப்படி வீங்கி இருக்கும், ஃபுல்லாக நீர் கோர்த்து கொண்டு இருக்கும். ஸோ அந்த நீர்லாம் வந்து ஏன் கோர்த்துட்டு இருக்கு அப்படின்னா கண்டிப்பாக அந்த செல்ஸ் எல்லாமே வந்து டெஸ்ட்ரக்ஷன் ஆனதுனால தான் அவங்களுக்கு வந்து அந்த நீர் கோர்த்துட்ருக்கு. ஸோ இப்போ நீர் வந்து கோர்த்துட்ருக்கு, அந்த நீர் கோர்த்ததை வந்து அவங்க வெளியே எடுக்காமல் அவங்க அப்படியே விட்டுட்டே இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த ஜாயின்ஸ் எல்லாமே வந்து அந்த நீருக்குள்ளே வந்து ஊற ஆரம்பிக்கும். ரொம்ப நாள் அவங்க ட்ரீட்மெண்ட் எடுக்காமல் இருந்துகிட்டே இருந்தாங்க அப்படின்னா அது ஊறி ஊறி ஒரு ஸ்டேஜில் வந்து அந்த கார்டிலேஜ் அந்த போன்ஸ் எல்லாத்தையும் வந்து அரிக்க ஆரம்பிச்சிடும். அரிக்க ஆரம்பிச்சது அப்படின்னா போன்ஸ் வந்து கண்டிப்பாக டிஃபார்மிட்டி ஆயிரும். ஸோ இதை தான் வந்து நம்ம டிஃபார்மிட்டி ஆஃப் ஆர்த்ரைட்டிஸ் அப்படின்னு சொல்லி இந்த இது வந்து Rheumatoid Arthritis வந்து டிஃபார்மிட்டியும் அவங்களுக்கு வந்து காஸ் பண்ணுறதுனால தான் இதை வந்து டிஃபார்மிட்டி ஆர்த்ரைட்டிஸ் அப்படின்றதும் நம்ம சொல்கிறோம்.
10 வருஷமாக மூட்டு வலி இருந்தது. முடக்குவாதம் வேறு, கையெல்லாம் ஒரே வலி, ரஃப்பாக மடக்க கூட முடியல. இது ஒரு 7 மாதமாக இருந்தது. 2-3 இடத்துக்கு போய் கூட சரியாகலை. மேடம் கிட்ட வந்தேன். மேடம் கிட்ட வந்த உடனே ஒரு மாதம் மருந்து சாப்பிட்டேன். இப்போ முட்டி வலிலாம் இல்லை, கையில் வீக்கம்லாம் குறைஞ்சிருச்சு. கையில் வீக்கமாக இருந்தது, கையில் வீக்கம்லாம் குறைஞ்சிருச்சு. இப்போ நல்லா இருக்குது.
முட்டிக்கு நல்லா அந்த பத்து பொடி போடுங்க, சரியா?
ஆ சரி, ஒரு முட்டி தான் கொஞ்சம், இன்னொரு முட்டி எப்படி நான் கீழே கூட வைக்க முடியாது இருந்தது, அந்த முட்டி சரியாக போயிடுச்சு.
ம். ம். அது இப்போ சரியாயிடுச்சு.
பானுமதி, அம்பத்தூர்லேருந்து வரேன். வயசு 68. 7-8 மாதமாக கையெல்லாம் ரொம்ப வீங்கி போச்சு. காலைல எழுந்தால் ரொம்ப வலிக்கும், ஒன்றும் வேலையே செய்ய முடியாது, கட்டில விட்டு இறங்கவே முடியாது. ஆனால் இப்போது கை வீக்கெல்லாம் வடிஞ்சு என்னால் காலையில் டீ எல்லாம் போட முடியுது, ஒரு கொஞ்சம் சமையல் வேலையெல்லாம் செய்ய முடியுது. இப்போ நான் நல்லா இருக்கேன்.
உங்க
கால் வலி முதல்ல தண்ணியாக நீர் கட்டிட்டுலாம் குறைஞ்சிருக்கு. வீக்கமெல்லாம் ஓரளவு நடக்கவும் முடியுது.
ம். ம்.
முன்னையாட்டம் இல்லாத அந்த குத்துறது முன்ன மாதிரி எல்லாம் இல்லை.
அந்த குத்துற வலி
எப்போவாவது கொஞ்சம் இந்த முழங்கால் கிட்ட குத்துறது, வலி குறைஞ்சிருக்கு, நல்லாவே வலி குறைஞ்சிருக்கு.
இப்போ வலியெல்லாம் ஃபுல்லாக குறைஞ்சிருச்சு. வலியெல்லாம் குறைஞ்சிருச்சு. சரி, வீக்கம் ஃபர்ஸ்ட் பெருசா இருக்குமா?
வீக்கம் வந்து அந்த கால் கொஞ்சம் வீங்கிக்கும் இந்த தண்ணி இருக்கிறதுனால உள்ள.
ம்.
இப்போ அது இல்லை, அந்த நீர் குறைஞ்சிட்டு இருக்குது.
ம்.
வீட்டுக்குள்ள நடக்க முடியுது ஈஸியாக. நீ கேப்பெல்லாம் போட்டுக்காம நீ எங்கேயாவது போகும்போது தான் கொஞ்சம் இதுவாக இருக்கு.
ம். சரி, ஓகே. சரி, அது குறைஞ்சிரும். சரியா?
இப்போ இவங்களுக்கு வந்து பத்மாவதி 85 வயசு இருக்காங்க. அவங்களுக்கு நரம்பு சுருள், வெரிகோஸ் வெயின்ஸு, முட்டி வலி ரொம்ப நாளாக இருக்குது. காலில் வந்து வீக்கமும் இருக்கும். 2 மாதம் அவங்க மருந்து சாப்பிட்டதுல அவங்களுக்கு அந்த குத்துற வலி, முட்டி வலி எல்லாமே நல்லா குறைஞ்சிருக்கு. கால் வீக்கமும் நல்லா குறைஞ்சிருச்சு. நல்லா நடக்க ஆரம்பிக்கிறாங்க.
Aarush herbal hospitals சிறப்பு சிகிச்சைகள்: ஆஸ்துமா, சொரியாசிஸ், முட்டிவலி, சைனசைட்டிஸ், சர்க்கரை நோய், முடக்குவாதம், உடல் பருமன், மூலம், பௌத்திரம், சிறுநீரக பித்தப்பைக்கல், முதுகு தண்டுவட வலி, இரத்த கொதிப்பு. பெண்களுக்கான சிகிச்சைகள்: நீர்க்கட்டிகள், ஃபைப்ராய்டு கட்டிகள், கர்ப்பப்பை சிகிச்சை, மாதவிடாய் கோளாறு, தைராய்டு, கருக்குழாய் அடைப்பு, வெள்ளைப்படுதல், வயிற்றுவலி, குழந்தையின்மை, முடி உதிர்தல், ஹார்மோன் கோளாறு. அனைத்து வகையான நாள்பட்ட நோய்களுக்கும் அறுவை சிகிச்சை இல்லாமல், எந்தவித பக்க விளைவுகள் இல்லாமல், வாழ்நாள் முழுவதும் திரும்ப வராமல் இருக்க இயற்கை முறையில் ஹெர்பல் மருந்துகள் மூலம் எங்கள் ஆருஷ் ஹெர்பல் மருத்துவமனையில் சிறப்பு சிகிச்சை அளிக்கப்படும். Aarush herbal hospitals, address No 6, Veeru Tower, Jawaharlal Nehru சாலை, Ekkatuthangal, Chennai 600032. Call 0730 5744144.